கௌரவங்காலம்னே
Azhagar fans club Appu team ரெடியா அப்பு? கேப்டன் கை தூக்குங்க. ஓகே, மாடு கயிறு வாங்கலாம், மாடு கயிறு வாங்கலாம், வாங்க. தற்சமயம் களம் காணக்கூடிய R S Mangalam mechanic Hari சார்பாக பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் காளைக்கு இது ஐம்பதாவது களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை R S Mangalam Nagar mechanic Hari சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காஞ்சி
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் பேன்ஸ் கிளப் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இதற்கு அடுத்த அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக திருவேட்டை ஐயனார் துணையோடு எங்கள் அழைப்பை ஏற்ற விழாவை சிறப்பிக்க வருகின்ற கொண்டிருக்கின்றார் ஜல்லிக்கட்டுக்காக போராடி கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு எக்கச்சக்கமான வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை தமிழகத்திலே நடத்தி கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் கே டி ஆர் வெள்ளி பாத்திர மாளிகை உரிமையாளர் அண்ணன் கே டி ஆர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். எக்கச்சக்கமான வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிகளுக்கு உதவிகளை அள்ளி வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார் தமிழ்நாடு வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் அண்ணன் கே டி ஆர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் சிவகங்கை நகர் சிவகங்கை நகரிலே கே டி ஆர் வெள்ளி பாத்திர மாளிகை உரிமையாளர் அண்ணன் கே டி ஆர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்ற பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். வடமஞ்சு விரட்டுக்காகவே எக்கச்சக்கமான உதவிகள் இந்த ஊர் மட்டும் கிடையாது, எந்த ஊரில் நடந்தாலும் அண்ணன் கே டி ஆர் அவர்களை அணுகினால் அந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை நடத்தியே கொடுப்பார். எவ்வளவு போனாலும் பரவாயில்லை, பணம் எல்லாம் எனக்கு காகிதம் தானடா என்று வாரி இறைத்து வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றார் சிவகங்கை நகர் கே டி ஆர் வெள்ளி பாத்திர மாளிகை உரிமையாளர் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் அண்ணன் கே டி ஆர் அவர்களுக்கு இந்த தருணத்திலே மாட்டினுடைய உரிமையாளர்கள் சார்பாகவும் மாடுபிடி வீரர்கள் சார்பாகவும் விழா கமிட்டியின் சார்பாகவும் வர்ணனையாளர்களின் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இதுவரை தமிழ்நாட்டிலே எந்த ஊரிலும் இல்லாத அளவிற்கு தொடர்ந்த மூன்று நாட்கள் வடம் நடத்திய பெருமை எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் சிவகங்கை நகர் வெள்ளி பாத்திர மாளிகை உரிமையாளர் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் அண்ணன் கே டி ஆர் அவர்களை மட்டும் சாரும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்ட வர்ணனையாளர்கள் சார்பாகவும் மாட்டினுடைய உரிமையாளர்கள் சார்பாகவும் மாடுபிடி வீரர்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். எல்லாவற்றிற்கும் மேலாக பெரியார்நகர் மண்ணின் மைந்தர்கள் சார்பாகவும் ஜே எஸ் கே ஆதிரா கிடைமாடு நண்பர்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் வலசை காடு அழகு கோணாரமுரது வீரா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டு
அது இல்லனே.
R S Mangalam Nagar mechanic Hari சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த்ரித்விக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் ஆடி முடிந்த காளைகளுக்கும் இனிமேல் ஆட போகின்ற காளைகளுக்கும் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் அண்ணன் கே டி ஆர் வெள்ளி பாத்திர மாளிகை உரிமையாளர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக அனைத்து மாடுகளுக்கும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சுற்று மாடுகளுக்கும் குத்து விளக்க ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர், காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர், எக்கச்சக்கமான காளைகளுக்கு உரிமையாளர் காஞ்சிரங்குடி அண்ணன் ஆதித்தன் அவர்கள் சார்பாக குத்து விளக்கு வழங்கி வாரி வழங்கி கௌரவிக்க இருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக அனைத்து சுற்று மாடுகளுக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் எருதுகட்டு மாட்டினுடைய உரிமையாளர், வடமாட்டினுடைய உரிமையாளர் கொட்டகுடி மண்ணின் மைந்தர் சேகர் அவர்கள் சார்பாக அனைத்து மாடுகளுக்கும் தாம்பூலம் வழங்கி கௌரவிக்க இருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஆர் எஸ் மங்கலம் நகர் மெக்கானிக் ஹரிஸ் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் பேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திடவா,
சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே ஆர் எஸ் மங்கலம் நகருக்கு தனி புகழ். சேது சீமை நாரை பறக்காத நாற்பத்தி எட்டு மடைக்கு சொந்தக்காரர்கள் பெரியார் நகர் மண்ணிலே மாபெரும் வடமாடு திருவிழா மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை R S Mangalam mechanic Harish அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கீழ கரைக்கு பெருமை சேர்த்திட, வங்காள விரிகுடா புகழ் ஓங்கிட கீழக்கரை தாலுகா காஞ்சிரங்குடி அழகர் பேன்ஸ் கிளப் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. நாடு போற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க, வரலாறு பேச வைத்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு அந்த மாணவர்களை இரவு பகல் பாராமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையருக்கும் வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய பொதுமக்கள் அனைவருக்கும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடானகுடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி, கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்ச பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, கட்டுடல் வேலியாக ஊரறிய புகழளித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் நகர் மெக்கானிக் ஹரிஸ் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் அந்த தூங்காத நகரம் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கடைசி பத்தே நிமிடம், லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ். காலை களம் இறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. நல்லா ஜோரா கைதட்டலாம், சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. யாரும் கைதட்டுறமா தெரியல.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் மெக்கானிக் ஹரிஸ் சார்பாக பதினெட்டாங்குடி ரிஸ்வன் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் பேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக கடுமையாக போராடுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டமா, இல்லை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக திருவேட்டை ஐயனார் துணையோடு வலசை காடு பழனி தினேச அவரது காலை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர் குழு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். திருவேட்டை ஐயனார் துணையோடு வலசை காடு பழனி தினேஷ் அவரது காலை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி அரசு மகன் கருப்பர் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உற்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும். வரமில்லா ஆட்டமே மனமைந்து ஓற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான். வடமஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. புண்ணிய பூமியான பெரியார் பெரியார்நகர் மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது. சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா துடி துடிக்கு மிக்க ஒன்பது வீரர்களா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவை இட்டா காளையும் சதுராடும். ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க, குற்றால அருவியும் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காலை பதித்த நடுக்கல்லை நடுங்க வைக்க, தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்ட போவது ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க பெரியார் நகர்தான் எங்க ஊரு. அந்த அரியா குறிச்சி ஐயனார் அருளால் ஆடுது வாரு திருத்தேரு. அத கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு வக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா திறன் கொண்ட மாட்டுப்பிடி வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
எங்க பார்ப்போம்? ஜோரா கைதட்டுங்க. போட்டினா இதுல ஓட்டி சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவை இட்டா காலையும் சதுராடு.
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாவட்டம் பதினெட்டாகுடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம். ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் மெக்கானிக் ஹரிஸ் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா,
இல்லை கத்தியோடு கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா?
கத்தியா இல்லை பக்தியா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை ஒட்டு திண்ணையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ். கடைசி நான்கு, கடைசி நான்கு, கடைசி நான்கு.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தொடர்ந்து களமாடக்கூடிய திருவேட்டை அய்யனார் துணையோடு வலசை காடு பழனி தினேசபுரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர் குழு தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். கூட்டியாக போ ராஜா. மதகுபட்டி அரசு மகன் கருப்பர் குழு அணி தலைவர் ராஜா. டீமை உள்ள கூட்டிவாங்க, டீமை கூட்டுவாங்க, உள்ள வந்திருக்கப்ப, உள்ள வந்திருக்கப்ப, லேட் பண்ணக்கூடாது. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்று நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் மெக்கானிக் ஹரிஸ் சார்பாக பதினெட்டாங்குடி ரிஸ்வன் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர்கள் அழகர் ஃபேன்ஸ் கிளப் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தருகிற சிறப்பு பரிசனை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் எங்கள் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கடைசி இரண்டு, கடைசி இரண்டு, கடைசி இரண்டு, இரண்டு நிமிடம். வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் கொட்டகுடி மண்ணின் மைந்தர் எருதுகட்டு காளைக்கு சொந்தக்காரர், வடமாட்டு காளைக்கு சொந்தக்காரர் அருமை சகோதரர் சேகர் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம், ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்க மருந்த ராமநாதபுரம் மாவட்டம் R S மங்களம் மெக்கானிக் ஹரி சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.